அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் Mrs. Mohaideen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பக்ரீத்துக்கு அப்புறமா எடுத்த வீடியோ தான். செவ்வாய்க்கிழமை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு மார்னிங் ரொட்டீனாக தான் எடுத்திருக்கேன். பக்ரீத் அன்னைக்கு நாங்கள் வீடியோ எடுக்கலைங்க. அஸ்கரத்தா வந்து என்னோடய செல்லை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்களோட செல் மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால. ஸோ அதனால் வந்து செல்லு இல்லாமல் தான் நான் இருந்தேன். அதனால் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் ஷூட் பண்ணலை. அதனால் ஆஃப்டர் வந்து ஈவினிங் வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சரி ஷூட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் ரொட்டீனாக தான் எடுத்திருக்கேன். காலையில் எந்திரிச்சோடனே வந்து நேற்று வந்து ஒயிட் ரைஸ் தான் பண்ணியிருந்தேன். பிரியாணி எதுவுமே பண்ணல. செல்லை எடுத்துகிட்டு வேறு போயிட்டாங்க. பார்த்தா செல்லு வேறு மிஸ் ஆயிடுச்சு. அதனால் வந்து எதுவுமே பண்ணலைங்க. வெறும் ஒயிட் ரைஸும் வந்த கறியில் வந்து மிளகு கறி மாதிரி மட்டும் போட்டு பசங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துருந்தேன். அதனால் கொஞ்சம் சாப்பாடு மிச்சம் இருந்துச்சு. அதனால் காலையிலே வந்து காக்காவுக்கு எல்லாத்துக்குமே சாப்பாடு வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா முட்டை வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் ஒரு முட்டை பார்த்தீங்கன்னா லைட்டாக கீரல் விட்ட மாதிரி இருந்துச்சு. நைட்டே பொரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறப்ப குட்டிங்க எல்லாமே அவங்க அம்மாவோட ரவுண்ட்ஸ் போயிருந்தாங்க. அதனால் காலையில் தான் வந்தாங்க. அதனால் காலையிலேயே வந்து பொரிச்சு கொடுத்தாச்சு. குட்டிகள்லாம் ரொம்ப ஹாப்பியாகவே சாப்பிட்டாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா தோசை தான் ஊற்ற போகிறேன். அதனால் கொஞ்சோண்டு மாவு மட்டும் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சு லைட்டாக தோசை மாவு பதத்துக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சாச்சு. காலையில் நல்லா வெயில் உரைக்குதுங்க. ஆனால் காலை வெயில் வந்து அந்த அளவுக்கு வந்து வெக்க தெரியாதுன்னு சொல்லுவாங்க. பட் இப்போயுமே பார்த்திங்கன்னா வேர்த்து ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எந்த அளவுக்கு கொடூரமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த ஒன் வீக்குக்கு பார்த்தீங்கன்னா வெறும் நான்வெஜ்ஜாக தான் மேக்ஸிமம் இருக்கும். அதனால் வந்து ஃப்ரிட்ஜை செக் பண்ணி பார்க்குறப்ப இந்த பட்டாணி, பீன்ஸு, கேரட் இது எல்லாமே கொஞ்சம் இருந்துச்சு. கொஞ்சம் குக்கும்பர்லாம் இருந்துச்சு. மைசாவை ஹெல்ப் பண்ண சொன்னதுக்கு வந்து அவங்க பண்ண மாட்டேன்ட்டாங்க. சரி ஆல்வேஸ் வந்து என் பையன்தான் வந்து சொல்லுங்கம்மா நான் உங்களுக்கு பண்ணி விட்றேன் அப்படிங்குவார். ஏன்னா மேக்ஸிமம் அவரை நான் தான் ரெடி பண்ணணும். அதனால் வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் என்ன வேணாலும் என்கிட்ட சொல்லுங்கன்னாரு. அதனாலே வந்து பட்டாணி, பீன்ஸ் எல்லாத்தையுமே அவரை வச்சே வந்து உரிக்க வச்சாச்சு. நான் அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ திருவி எடுத்துக்கிட்டேன். என்னோடய மிக்ஸி ஜார் கொஞ்சம் சரியில்லை, அதனால வந்து திருவி அரைச்சா தான் கொஞ்சம் அரைக்க முடியுது. இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவியல் தான் பண்ண போகிறேன். தோசைக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி, புதினா சட்னி இப்படி வச்சே வந்து பழகியாச்சு. சரி கா அந்த காய்கறியை வச்சு என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப தான் வந்து சரி அவியல் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் வந்து அவியல் வச்சுலாம் தோசை வந்து பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுவேன், இதையும் கொடுத்து பழகுவோமே அப்படின்னு சொல்லிட்டு எப்படியா காலி பண்ணணும்ல அப்படிங்கிறனால இன்றைக்கி பசங்க சாப்பிட்ற காய்கறியாக தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக குக்கும்பர், அப்புறம் வந்து கேரட்டு, அப்புறம் வந்து முருங்கைக்காய் கடந்துச்சு. நீங்கள் கத்திரிக்காய் போடுறதா இருந்தாலும் போடலாம், அப்புறம் சவுச்சோ போடுறதா இருந்தாலும் போடலாம். அப்புறம் வந்து கே பட்டாணி பீன்ஸு, அப்புறம் பட்டர் பீன்ஸு, அப்புறம் வந்து ராஜ்மா, இது எல்லாமே இருந்துச்சு. காரத்துக்கு பார்த்தீங்கன்னா குண்டு பச்சை மிளகாவை ரெண்டு வாக்கில் கீறி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நாலு பச்சை மிளகாவை கூட கீறி போடலாம், உங்கள் காரத்துக்கு தக்கன. லைட்டாக மஞ்சத்தூள் தண்ணி போட்டு லைட்டாக கருவேப்பிலையும் லைட்டாக உப்பு போட்டு நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சாலே போதும். இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நான் பா அஸ்கரையும் வந்து நல்லா குளிக்க வச்சு ட்ரெஸ் மாற்ற ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து இன்னும் அஸ்கருக்கு வந்து கலர் ட்ரெஸ் தான் போட்டுட்டு போயிருக்கேன். இன்னும் யூனிஃபார்ம் வாங்கவே இல்லை. ஏன்னா அவர் ஒல்லியாக தான் இருக்கார். ஸ்கூலில் கொடுக்குற யூனிஃபார்மே போதும் அப்படின்னு அதுக்காக தான் வெயிட்டிங்கில் இருக்குது. அதனால் வந்து கலர் யூனிஃபார்ம் தான் இப்போல்லாம் போட்டுட்டு போய்கிட்டு இருக்கான்.
மசாலா அரைக்க போகிறோம் அவியலுக்கு. பார்த்தீங்கன்னா திருவுண தேங்காய், கொஞ்சமாக சீரகம், அப்புறம் ரெண்டோண்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, காரத்துக்கு தக்கன போட்டுக்கோங்க. எனக்கு வந்து ஒரு பச்சை மிளகா போதும் அப்படின்னு போட்டிருக்கேன். நீங்கள் ரெண்டு போட்டாலும் ஓகே தான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட் லைட்டாக கொர கொரன்னு நல்லா அரைச்சிக்கோங்க. இதுக்கு மைய அரைக்கிறத விட லைட்டாக லைட்டாக கொர கொரன்னு அரைக்கிறதாங்க என்னை பொறுத்த வரைக்கும் அவியலுக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். காய் நல்லாவே வெந்துருந்துச்சு. அதாவது அந்த கத்திரிக்காய், அப்புறம் வந்து பட்டர் பீன்ஸு, அப்புறம் வந்து ராஜ்மா, இது எல்லாமே நல்லா வெந்திருந்துச்சு. அதோட மிக்சியில் அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் லைட்டாக வந்து மிக்சியை அலசி அந்த தண்ணியை மட்டும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் வத்தட்டும். இது வத்தி வந்துச்சுன்னா டேஸ்ட் உண்மையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து அந்த கட்டியாக இருந்தால் தாங்க உண்மையாக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து அவியல் வந்து ஒரு தடவை தோசைக்கு இல்லை அப்பத்துக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிருச்சு. ஏன்னா பாப்பா வந்து இன்றைக்கி தான் செய்தி வாசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து எட்டு ஐம்பதுக்கெலாம் நாங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ரொம்ப லேட் ஆனதுனால பாப்பாவை தண்ணி ஊற்ற சொல்லிட்டு இன்றைக்கி ரெட்டை சடைலாம் போகலை, சிங்கிளாக வந்து ஒத்த சடையே போட்டிருந்தேன். அதுக்கே சொல்லிட்டு இருந்தேன், அம்மா இதுக்கே டீச்சர் திட்டுவாங்கம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதனால் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தோசையை வச்சு அவியல் வச்சு சாப்பாடு வந்து பாப்பா அவளாவே சாப்பிட்ருவா. அஸ்கருக்கு வந்து நம்ம தான் மெனக்கெட்டு ஊற்றணும், அதனால் வந்து ஊட்டி விடுவோம்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு தோசை வந்து சுட்டாச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தோசைக்கு அவியல் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உண்மையாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்பவுமே மைல்டான ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இந்த காரசாரமாக சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். இது ஒரு கேரளா ஸ்டைலில் தான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பூரி தான். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா இது மடக்கு பூரி அப்படின்னு சொல்லுவாங்க. வால்நோக்கத்துலேருந்து ஒரு நல்ல க்ரன்ச்சியாக சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இது ஓயாமல் அடிக்கடி வாங்கி வச்சுக்கிருவேன் வீட்டில். ஸ்நாக்ஸ் வந்து இதுதான் பசங்களுக்கு கொடுத்து விடுவேன். ரொம்ப வந்து பசங்க சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. இன்றைக்கி அஸ்கருக்கு நான் ஊட்டலை, அவனே வந்து நானே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு. ஏன்னா நான் வச்சு ஊட்டுறப்ப வந்து பட்டாணி வச்சு ஊட்டிடுவேன் அப்படின்றனால நானே ஊ சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அந்த கேப்பில் வந்து பசங்களுக்கு பேக் எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. என்ன தான் வந்து சொதப்பினாலும் கடைசியில் டயத்துக்கு வந்து வெளியில் வந்தாச்சு. எட்டே முக்காக்கெலாம் வெளியில் வந்து கரெக்டாக எட்டு ஐம்பதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா பசங்களை வந்து வாசலில் வந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நானும் என் பூனை எல்லாம் சேர்ந்து உட்காந்து அவங்களும் தோசை சாப்பிட நானுமே அவியலை வச்சு சாப்பிட்ருந்தேன். ஏன்னா நம்ம சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டோம், வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும், லஞ்ச்லாம் இல்லை அப்படின்னு நினச்சாலும் டைம் எப்படி ஓடுது அப்படின்னு கண்டிப்பாக சத்தியமாக தெரியவே இல்லை. இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பக்ரீத் ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூட்டு குர்பானி கொடுப்பாங்க. அதுக்காகத்தான் வந்து நானும் என் ஃப்ரெண்டும் வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் லாங் தூரம் தான், அதனால் நடந்து அப்படியே பேசிக்கிட்டே வந்து போயாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து கூட்டு குர்பானியை அறுத்து வந்து பீஸ் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு கூட்டு குர்பானியை முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. அது வந்து இன்றைக்கி நான் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா நேற்று தான் வந்து நான்வெஜ்லாம் சாப்பிட்ருப்போம் அப்படிங்கிறனால பீஃப் மட்டும் வாங்கி ஃப்ரிட்ஜில் போட்டுட்டேன். இன்னொரு நாள் வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்கரத்தாவுமே வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து எந்த வேலையும் இல்லை. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எங்களுக்கு காலையில் இப்படி தான் நாள் ஓடிச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.